பகுதியை சேர்ந்த 52 வயதான பெண் என இருவருமே அந்த கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி ஏற்கனவே பலியாயிருந்தனர். இந்த நிலையில் மீண்டும் ஒரு சிறுவனுக்கு, மலப்புரத்தை சார்ந்த 10 வயது சிறுவனுக்கு அமீபிக் மூளைக்காய்ச்சல் இருப்பதாக தற்பொழுது உறுதி என்பது செய்யப்பட்டிருக்கிறது. கோழிக்கோடு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தற்பொழுது சிறுவன் சிகிச்சை என்பது பெற்று வருகிறார். ஏற்கனவே 10க்கும் மேற்பட்டோர் சிகிச்சை என்பது பெற்று வந்த நிலையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருபவர்களின் எண்ணிக்கை 11ஆக உயர்ந்திருக்கிறது. தொடர்ச்சியாக கோழிக்கோடு, வயநாடு, அதே போன்று மலப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களை சார்ந்தவர்கள் தான் இவர்கள். இந்த 3 மாவட்டங்களிலும் தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்றே கூற வேண்டும். அரசை பொறுத்த அளவில் இதனை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த தொற்று என்பது தேங்கி நிற்கும் நீர்களிலிருந்து அந்த தொற்று பரவுவதாக உறுதி செய்யப்பட்டிருக்கும் இந்த நிலையில் ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த குளோரினேஷன் தெளிக்கும் பணி என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கும் இந்த நிலையில் தொற்றும் ஒரு புறத்திலிருந்து மெல்ல மெல்ல அதிகரித்து வருவதால் ஒரு பீதி என்பது ஏற்பட்டிருக்கிறது மக்களிடையே. நிவேதா,
அமீபிக் மூளைக்காய்ச்சல் என்பது நம் நாட்டில் ஒரு சிறிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த தகவல்களுக்கு நன்றி திரு ரமேஷ்குமார்.